கவர்மெண்ட் ஜாப்க்கு போனா TATOO வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் இல்லாம ஸ்கின்ல வந்து நிறைய டிசீஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
வந்து கவர்மெண்டே சொல்லியிருக்காங்க, இந்த ட்ரைப்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து TATOO போட்டிருந்தா நான் கவர்மெண்ட் ஜாப்க்கு அவங்களுக்கு மட்டும் அலௌடு, மற்றவங்களாம்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க ஸ்கின்ல 2 லேயருக்கு கீழே போச்சு அப்படின்னா டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரியான டேமேஜ்?
அது டேமேஜ் எப்படின்னா, இப்போ என்னோட இந்த TATOO தொட்டு பாருங்க. ஸோ என் தோல்லையே தான் ஒரு ஆர்டிஸ்ட்டை பண்ணியிருக்காரு, இன்னொரு ஆர்டிஸ்ட்டை பண்ணிருக்காரு. ஆனால் இவர் பண்ணப்போ கரெக்டாக பண்ணியிருக்காரு, இவர் பண்ணப்போ தப்பாக பண்ணியிருக்காரு. ஸோ இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஸ்டோட மிஸ்டேக்ஸ் வந்து இதில் பெரும்பாலும் இருக்குது. என்னன்னா,
ஆக்டர் அஜித்குமார் அவர்களுடைய TATOO தான் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த TATOO-ல என்ன யூனிக்னஸ் கொடுத்துருக்காங்க, எதனால அது இவ்வளவு பேசும் பொருளாயிருக்கு?
இல்லை தலைனாலே பேசும் பொருள், தலை என்ன பண்ணாலும் அது பேசுகிற பொருள் தான்.
முருகன் TATOO, அதாவது இப்போ வந்து ரொம்பவே எல்லாரும் அதிகப்படியா வணங்கக்கூடிய ஒரு கடவுளா வந்து முருகன் தெய்வன் ஆயிருக்காங்க. அவங்கள நீங்க போட ஆரம்பிச்சீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நேர்த்திக்கடன் மாதிரி வந்து இப்போ TATOO-வையும் அது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடா, கடவுள் மேல இருக்க ஒரு அன்பா பாத்தீங்கன்னா முருகர் ரொம்பவே ஒரு செல்லமான ஆளு, ஃப்ரெண்ட்லியான ஆளு, ரொம்ப அழகான ஆளு. அதுவும் இல்லாம கேட்டதெல்லாம் இப்போ எல்லாருமே கொடுக்குறாரு. எனக்கும் நிறைய நடந்திருக்கு.
அஸ்தி TATOO வந்து நல்ல விதமாவும் நல்ல வழியிலையும் பயன்படுத்துறாங்க, தீய வழியிலையும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
என்னன்னா, இந்த இறந்தவங்களோட சாம்பல்ல இருந்து ஒரு சின்ன சாம்பல் எடுத்து நம்ம இங்கோட மிக்ஸ் பண்ணி போடுறாங்க. அஸ்தியை வந்து அதில் கலந்தாங்கன்னா அவங்க இறந்தவங்களோட கடைசி அந்த உடம்புல இருக்க ஒரு விஷயத்த நான் சேர்த்துட்டேன், என் கூட இருக்காங்க அப்படின்னு.
YouTamil Entertainment நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா H2 TATOO ஸ்டுடியோல தான் இருக்கோம். இந்த TATOO studio பத்தி நீங்க வந்து யூடியூப்ஸ்ல பார்த்திருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்ல பார்த்திருப்பீங்க, நிறைய சோசியல் மீடியாஸ்ல வந்து அவங்களுடைய டேலண்ட் என்ன அப்படின்றத நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஹாய் ராஜேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா. கண்டிப்பா நீங்க நிறைய ஆர்டிஸ்டுக்கு போட்டிருக்கீங்க, நிறைய போட்டோஸ் நீங்களே வந்து வச்சிருக்கீங்க.
ஓகே.
எந்த ஆர்டிஸ்ட், அதாவது நீங்க இவ்வளோ, அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து போட்டிருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஆர்டிஸ்ட் இருக்காங்களா?
ஸோ எல்லாரையுமே எனக்கு பிடிக்குங்க. யாருமே வெறுக்கிறதுக்கு டைமே கிடையாது, நேரமும் கிடையாது, தேவையும் கிடையாது. எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்டையும் பிடிக்கும். ஆர்டிஸ்ட்டு அவங்க செலிப்ரிட்டிஸ் அப்படின்றத தாண்டி அவங்க ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக தான் இது வரைக்கும் என்கிட்ட நடந்துக்கிறாங்க. நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே தானே இருப்பாங்க. அப்படின்னும் பொழுது நம்ம ஹேட் பண்ணுற மாதிரி எந்த ஆர்டிஸ்ட்டும் என்கிட்ட பண்ணது கிடையாது. ரொம்பவே நல்லா பழகுனவங்க தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதில் ஃப்ரெண்ட்லியானவங்களும் அதில்
இல்ல, நம்ம அப்படி கேட்கல, அதாவது மறுபடியும் வந்து போடுறேன், எனக்கு பிடிச்சிருக்குது, இல்லைன்னா என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல வந்து கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து காண்டாக்ட் வச்சுட்டு இருக்காங்க.
அதை ஓகே, அது மாதிரி சிங்கு கிருஷ்ணா, ஜித்தன் ரமேஷ் அண்ணா அவங்க எல்லாம் பண்ணி, அருண் விஜய் அண்ணா இருக்கார்ல, அவருக்கு வந்து இங்கே ஒரு TATOO போடணும் அப்படின்ற மாதிரி இருந்து, ஆனால் அவர் சினிமாவில் இருக்கிறனால போட முடியல. ஆனால் அவரு நிறைய பேரை சஜஷன் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரீசெண்டாக நான் ஒரு இதுக்கு போகும்போது பார்த்து பேசியிருந்து அவர் சொன்னார், நீ எவ்வளோ பேர் திரும்ப சஜஷன் பண்ணி விட்ருக்கேன்னா நானே போடணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு இதை மாற்றணும், இங்கே ஒரு டிசைன் பண்ணுவா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இவங்களாம் கொஞ்சம் எனக்கு ப்ரிஷியஸாக தெரிஞ்சாங்க. ஏன்னா என்கிட்ட TATOO போட்டு திருப்பி வரவங்க வேற, என்கிட்ட போடணும்னு ஆசை இருந்தால் ஆனால் போட முடியாமல் வேற ஒருத்தவங்களை சஜஷன் பண்ணுறதுல அருண் விஜய் அண்ணா கொஞ்சம் எனக்கு திடீர்னு பிரைட்டாக தெரிஞ்சாரு.
ஓகே, சரி. இப்போ நீங்களே சொன்னீங்க சினிமால இருக்கிறனால அருண் விஜய் அவர்களால வந்து போட முடியலன்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரிதான் கவர்மெண்ட் ஜாப்க்கு போனா TATOO வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அதுவும் இல்லாம ஸ்கின்ல வந்து நிறைய டிசீஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை இல்லைன்னா மித்தா?
ம் இல்லை, ஆக்சுவலி வந்து ஸ்கின்ல டிசீஸ் வருதுன்னு கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் போறீங்கன்னா உங்களை மெடிக்கல் செக்அப் எடுப்பாங்க ஆப்வியஸாக. ஸோ அது வந்து டேட்டுனால மட்டும் எடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கான்னு கூட எடுப்பாங்க. சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் கை கால் உதிருமா, இல்லை செட் ஆவானா மாட்டானா, ஆனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. அந்த விதத்தில் TATOO வந்து வெளியே எக்ஸ்போஸ் ஆகுற மாதிரி, அவங்க போஸ்டிங் ஏற்ற மாதிரி வெளியே எக்ஸ்போசர் ஆகுற மாதிரியான விஷயங்களை தான் பண்ணிடக்கூடாது. இல்லை ஏதாவது ரிலீஜியஸாக, இல்லை வந்து ஒரு ஏதாவது மதம் ரிலேட்டடாவோ, இல்லை வந்து கேஸ்டிசமாவோ, இல்லை ஒரு நாட்டை எதிர்க்கிற மாதிரி ஏதாவது தவறாக ஆகிடக்கூடாது, கவர்மெண்ட் மேலேயே அது இஷ்யூ ஆகிடும். அந்த வேரியண்ட்டில் பார்க்கும்போது போடவே கூடாது. இன்னொன்று வந்து ட்ரெஸ்ஸுக்கு உள்ள மீன்ஸ் வெளியே தெரியாத மாதிரி பண்ணலாம். என்னன்னா அவங்க ஒர்க்கில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் நிறைய ஆஃபீஸர்ஸ், போலீஸ் இவங்களுக்குலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் மிலிட்ரி மேன் அவங்களுக்கும் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து அது பெருசாக இஷ்யூஸ் கிடையாது. இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க, இந்த ட்ரைப்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து TATOO போட்டிருந்தா நான் கவர்மெண்ட் ஜாப்க்கு அவங்களுக்கு மட்டும் அலௌடு, மற்றவங்களாம் தெரியாமல் போடணுன்றத ஒரு நியூஸ்லேயே சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்க்ளூடிங் இது எதனால் வந்து வந்தது, TATOO போட்டால் எடுக்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து ரொம்ப ஹைஜீன் இல்லாமல் TATOO போட்டாங்க, ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாமே இஷ்யூஸ்லாம் வந்தது. இதனால் இருக்கிறது மற்ற சோல்ஜர்ஸ்க்காகட்டும் கூட இருக்கவங்களுக்காகட்டும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் பார்த்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து ஹைஜீன் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றின நிறைய நம்ம விஷயங்களும் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் வந்து இனி பயப்பட வேண்டியது கிடையாது.
கண்டிப்பா. இப்ப எல்லாருக்குமே வந்து லேடிஸ்க்கு மேக்சிமம் பயம் TATOO அப்படின்னாலே வலிக்கும், போடணும்னு ஆசை இருக்கும், ஆனா வலிக்குமே, வலிச்சா நம்ம போட மாட்டோமே அப்படின்ற ஒரு இது இருக்கும். TATOO போட்டா ரொம்பவே வலிக்குமா?
TATOO ஜென்ரலாக வலிக்கும், ஆனால் நாங்கள் வலிக்காம போடுறது தான் ஃபேமஸ்.
எப்படி வலிக்காமனா எப்படி? டேட்டூனாலே வலிக்கும்னு சொல்லிட்டீங்க நீங்களே, வலிக்காது நான் வலிக்காம போடுவேன்னா எப்படி?
வலிக்கா இல்லை, ஆக்சுவலாகவே எங்களுக்கு ரீச் வந்தது வலிக்காம நாங்கள் போடுறோன்றதுனால தான் அந்த ரீச் வந்தது.
அது எப்படி உங்களால மட்டும் அதை எப்படி செய்ய முடியுது அப்படின்னு?
அது வந்து மீன்ஸ் அதுக்கான ரீசன் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் சமையல் செய்கிறீங்க, ஃபஸ்ட்டு நாள் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
ஒரு 10 நாள் ஒரு மாதம் கஷ்டமாக இருக்கும். தொட்டு பார்ப்பீங்க, நக்கி பார்த்து கரெக்டாக இருக்கா, மோந்து பார்த்து ஸ்மெல்லு கரெக்டாக இருக்கான்லாம் செக் பண்ணிங்க. இப்போ நீங்கள் ஒரு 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 10 வருஷம் ஆயிட்டீங்க இதில். இப்போது கண்ணை மூடி 100 பேர் சமைப்பீங்களே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கல. அதை மாதிரி ஸ்கின்னை வந்து ஒரு ஒரு ஸ்கின்னுக்கும் ஒரு ஒரு டைப் ஆஃப் ஸ்கின்ஸ் இருக்குது. ட்ரையான ஸ்கின் இருக்குது, திக்கான ஸ்கின் இருக்குது, தின்னரான ஸ்கின் இருக்குது, சிமிட்ரி லெவல் கம்மியாக இருக்குது, அண்டு வந்து ரொம்பவே ஆயிலியான ஸ்கின் இருக்குது. இந்த மாதிரியான ஸ்கின்னுக்கெல்லாம் ஒரு ஒரு பெயின் லெவல் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீடலோட பொசிஷனை வந்து நம்ம மாற்றி கொடுக்கும் பொழுதும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுதும் ஸ்கின்னோட 2 லேயர்ஸில் மட்டும்தான் TATOO போடணும். அது கீழே போனால் டேமேஜ் ஆகும், பூண்டு மாதிரி பல்ஜ் ஆகும். ஸோ அது வேறு டிபார்ட்மெண்ட் நான் சொல்கிறது. ஸோ இப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக போடும்போது கண்டிப்பாக அவங்களால பெயின்லெஸ்ஸாக போட்டுக்க முடியும்.
கண்டிப்பா. இப்போ நான் வரேன் TATOO போட.
அண்ட் ஆல்சோ நாங்கள் அதுக்கான சில க்ரீம்ஸும் நாங்கள் போடுவோம்.
ஓகே. இப்போ நான் இப்போ TATOO போட வரேன் அப்படின்னா என்னுடைய ஸ்கின் அனலைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எடுக்கக்கூடிய டைமிங்?
இல்லை, தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ம்
நிறைய தோல் தொட்டிருக்கிறதுனால தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம். ஸோ பார்க்கும் பொழுதும் தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது, ஹைட்ரேட்டாக இருக்குது, ஹைட்ரேட்டாக இல்லை.
ம்
அந்த டைட்டர் நான் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, பிடிச்ச 2 நிமிஷம் பண்ணுறதுக்கு, ஷேவ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் அவங்க டிசைனை காட்டும் போது தொடுறதுக்கு, இதுலேயே நம்மளால் கற்றுக்க முடியும்.
ம் ம் ம்
ஸோ அது மூலிமா நம்ம பெயின்லெஸ்ஸான ஒரு TATOO கொடுக்க முடியும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க ஸ்கின்ல 2 லேயருக்கு கீழே போச்சு அப்படின்னா வேற டிசீஸ்லாம் வர்றதுக்கு டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரியான டேமேஜ்?
டிசீஸ் கிடையாது, டேமேஜ். அது டேமேஜ் எப்படின்னா, இப்போ என்னோட இந்த TATOO தொட்டு பாருங்க, எதுவுமே ஃபீல் ஆகலை உங்களுக்கு.
ம்.
இப்போ இதை இங்கே தொட்டு பாருங்க, என்னவா இருக்கு?
லைட்டா அது தெரியுது அந்த லைன்.
தழும்பு மாதிரி.
ம்
கரெக்ட். ஸோ ஆனால் சில ஆர்டிஸ்ட் வந்து உங்களால் அது என்ன சொல்கிறாங்க, கிளைண்ட் மேலேயே பழிய போட்டுருவாங்க, உங்கள் தோலுக்கு எப்படி தான் தெரியும்ன்ட்டு. ஸோ என் தோல்லையே தான் ஒரு ஆர்டிஸ்ட்டை பண்ணியிருக்காரு, இன்னொரு ஆர்டிஸ்ட்டை பண்ணிருக்காரு. ஆனால் இவர் பண்ணப்போ கரெக்டாக பண்ணியிருக்காரு, இவர் பண்ணப்போ தப்பாக பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஸ்டோட மிஸ்டேக்ஸ் வந்து இதில் பெரும்பாலும் இருக்குது. என்னன்னா, ரெண்டாவது லேயரை தாண்டி மூணாவது லேயர் போகும்பொழுது நீங்கள் ஃபஸ்ட்டு லேயரில் நார்மல் ஸ்கின்னு, ரெண்டாவது லேயரில்
அதை விட லைட்டா தெரியும்.
ஹெபிடெர்மிஸ், டெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த சயின்டிஃபிக்காக.
ம்
ஸோ அதுலேயே முடிச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சது. ஹைப்போடெர்மிஸ்ன்றது உங்களோட ஃப்ளஷ் ஏரியா. அந்த ஃப்ளஷ் ஏரியாவில் இருக்க கொழுப்பை டச் பண்ணும்போது அந்த கொழுப்பு மேலே வந்தது. லைக் நீங்கள் காதலில் வந்து பிளேடை வச்சு கட் பண்ணிப்பாங்க.
ம்
அப்போ ஏன் அது வந்து ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி மேலே தழும்பா தெரியுதுன்னா, அவங்க கொஞ்சம் ஆழமாக இருக்கிறதுனால ரத்தம்லாம் வெளியே வரும்.
ம் ம்.
பேசிக்காக நாங்கள் போடுற TATOO-ல ப்ளீட் ஆகாது, ப்ளீட் ஆகக்கூடாது ஒரு நல்ல TATOO-ல. ஸோ TATOO-ல ப்ளீட் ஆகலைனாலே தெரிஞ்சுக்கலாம் அது பெரிய லெவலில் டேமேஜ் ஆகலைன்ட்டு. சிலர்லாம் போட்டுருக்கும் போதே ரத்தம் ரத்தமாக ஊற்றும், அதை துவச்சி துவச்சி அந்த டிஷ்யூவும் ரெட் ஆகிடும், நேச்சுரலாக ரெட் கலரை கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி போகும்பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம் டீப்பாக போகுதுன்னு. இதனால் என்ன அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா, வாழ்நாள் ஃபுல்லாக TATOO ரிமூவபிள் லேசர் பண்ண முடியும். ஆனால் இதனால என்ன நடக்குன்னா, அவங்க வாழ்க்கையில அந்த TATOO-வை எடுக்கவே முடியாது. இங்கே போனாலும் தழும்பு தெரியும்.
அதாவது தேர்ட் லேயருக்கு போயிட்டா.
போயிட்டால் இந்த மாதிரி பல்ஜ் ஆயிடுச்சுன்னா ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா இங்கே தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம காட்ட முடியும். அண்ட் இதுல இருந்து பெரிய பிரச்சனை நான் என்னென்னலாம் பார்த்துருக்கேன் இதை மாதிரி ஆன ஆட்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளியேந்து வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பாஸ்ட் அவங்க லைஃப்ல இருக்கும், அதை மறைக்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் மறைக்க அவங்களால முடியாது. இவங்க வேற டாட்டுவை மேலே போட்டு மறைச்சாலும் அந்த தழும்புல விஜின்னு தெரியும், கமலான்னு தெரியும், கண்டுபிடிச்சாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
தெரிஞ்சது. ம்.
அதனால அந்த ஒரு பெரிய டிராபேக்
அதாவது அந்த தேர்ட் லேயருக்கு போனா இந்த இஷ்யூ ஆகும்,
இந்த இஷ்யூ. அவங்களால ஜென்மத்துக்கும் அதை மறைக்க முடியாது.
மறைக்க முடியாது.
கரெக்டான டெக்னிக்கலான ஆள் வேணாம் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் பலர் லைஃப் கெட்டு போயிட போகுது. அது மாதிரி கண்டுபிடிச்சாங்கன்னா பிரச்சனை.
கண்டிப்பா. இப்போ அந்த காலத்துல எல்லாம் அதாவது அந்த கோவில் சைட்ல எல்லாம் போடுவாங்க TATOO, அதாவது பச்சை குத்துறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. கோவில்கள், அதாவது கோவில்ல ஃபங்க்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை குத்துறது எல்லாரும் வந்து ஃபேமஸா பண்ணிட்டு இருப்பாங்க அந்த காலத்துல. அதாவது ஒரு 90ஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். இப்போ அவங்க போட்டதையே கூட வந்து இப்போ ரிமூவ் பண்ண முடியுமா?
ஆப்வியஸாக முடியும். அதாவது அவங்க ஸ்கின்னை டேமேஜ் பண்ணாமல் போட்டுச்சாங்க. சில சில அந்த மாதிரி குத்துறவங்க ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களும் சில தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்கின்னு டேமேஜ் ஆகி ஆகாமல் குத்துறாங்க. அவங்க எவ்வளோ மேல்ன்ற, ஏன்னா அதை மாற்ற முடியும், எடுக்க முடியும், ரிமூவ் பண்ண முடியும். இது டேமேஜ் ஆகுறது ஒரு ஆர்டிஸ்டே பண்ணும்போது அது தப்பு. அதை வந்து ரிமூவ் பண்ண முடியும் ஆப்வியஸாக. அப்படி இல்லைன்னா வேறு டிசைனை போட்டு கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷனை. ரிமூவ் பண்ணோன்னா ரொம்ப டைம் பீரியட் எடுக்கும், ஒரு வருஷம் கிட்டே எடுக்கும். கிட்டத்தட்ட 45 நாளைக்கு ஒரு வாட்டின்னு ஒரு 6 டைம் பண்ண வேண்டியது இருக்கும். And too expensive, too expensive.
ஓ, எப்படி, எதனால?
ஏன்னா அது டாக்டர் ரிலேட்டடாக வந்துடும். மருத்துவத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கனாலே இங்கே போயிடும். இன்னொரு அந்த மிஷினோட ரேட் அதிகம். லோக்கலில் நம்ம கம்மியாக பண்ணோம்னா அவங்க ஒரு வேலை பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் அதாங்க காசு ஏற்ற வேலை அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் லோக்கலில் அந்த மிஷினே 45,000 தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குது பார்த்தீங்களா, இந்த TATOO இங்கே போயிடும், TATOO தழும்பு வந்துடும் அவங்கனாலையும். ஏன்னா ஓவர் ஃப்ரீக்குவன்சி கொடுக்கும்பொழுது உங்கள் ஸ்கின்னு டேமேஜ் ஆகி அந்த மாதிரி டேமேஜ் ஆச்சுன்னா அங்கே காயம் காயம் வந்ததுன்னா இந்த மாதிரி மாயம்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது TATOO போடுறதை விட TATOO-வை ரிமூவ் பண்றதுக்கு தான் அதிக செலவாகும் அப்படின்ற.
அதனால ஆமாம். ஸோ இதுலேயே வந்து ஜெர்மன் மேட் மிஷின்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு பென்ஸ் கார் வாங்குற லெவலுக்கு இருக்கும் அமௌண்ட்டே, ஒரு 50 லட்சம் 65 லட்சம் அந்த மாதிரி மிஷின்ஸில் எடுக்கும்போது உங்களுக்கு டேமேஜ் இல்லாமல் எடுக்க முடியும்.
ஓ.
அப்போ அவங்க அதிகமாக சார்ஜஸ் பண்ணுவாங்க.
இப்ப நார்மலாவே TATOO-வை ரிமூவ் பண்ணணும்னா அதிகமா தான் ஆகும் சார்ஜ்.
கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும், நிறைய அமௌண்ட் எடுக்கும். அது கவர் அப் பண்ணிக்கலாம் டேட்டு.
எவ்வளவு ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபர் என்ன?
என்ன சொல்கிறீங்க?
ரெண்டுத்துக்கும், அதாவது TATOO போடும் போது இப்போ நீங்க ஒரு லெட்டருக்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்றதுக்கு நீங்க எவ்வளவு வாங்குவீங்க?
நாங்கள் ஒரு லெட்டருக்கு நான் அமௌண்ட் வாங்குறது கிடையாது. ஒரு மினிமம் சார்ஜஸாக ஒரு 800 வாங்குறோம் ஒரு சின்ன டேட்டுக்கு.
இல்ல இல்ல, ஜஸ்ட் மினிமம். ம் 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 ம்
அந்த 800 டேட்டுவை எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 செலவு பண்ணோம். 20,000 30,000.
கண்டிப்பா. அப்போ இத பார்க்கும்போது எல்லாரும் போடணுமா அப்படின்ற ஒரு
இல்லை போடலாம், தப்பு கிடையாது, கவர் அப் பண்ணிக்கலாங்க. எல்லாமே அப்படிதானுங்க. அதுக்கான ஆல்டர்னேட் வே இருக்கும். பிரச்சனைனா சொல்யூஷன் இருக்கும், சாம்பார்லாம் சட்னி இருக்கும், அந்த மாதிரி.
கண்டிப்பா. இப்ப வந்து தல அஜித், ஆக்டர் அஜித் குமார் அவர்களுடைய TATOO தான் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த TATOO-ல என்ன யூனிக்னஸ் கொடுத்திருக்காங்க, எதனால அது இவ்வளவு பேசும் பொருளாயிருக்கு?
இல்ல, தலைனாலே பேசும் பொருள், தலை என்ன பண்ணாலும் அது பேசுற பொருள் தான். ஸோ அதுல இல்லாம ஒரு கிடைச்சிருக்கிறது ஒரு அருள். அவரோட குலதெய்வத்தை தான் டாட்டுவா போட்டிருக்காரு. ஊட்டு குளங்கர பகவதி அம்மன் அப்படின்ற சாமியை தான் வந்து டாட்டுவா பண்ணியிருக்காரு. அவர் எப்பயோ பண்ணிட்டு இருக்காரு போல. அது வந்து இப்போ பண்ண டாட்டு கிடையாது, நிறைய பேர் இப்போ பண்ணதை நினைச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஹீல்டாகி ஃபேடே ஆகிட்டு இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்றாரு. மேபி அவர் வெளியே எக்ஸ்போஸ் பண்ணாதனால நம்மளுக்கு தெரியல. ஸோ அந்த அம்மனோட குலதெய்வம்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அந்த அம்மன் தான் போட்டிருக்காரு. கேரளால இருக்காங்க அந்த அம்மன். ஸோ அவங்களோட இமேஜ் தான் போட்டிருக்காங்க. இனி வந்து தலை ஃபேன்ஸ்லாம் வந்து டாட்டு போடுவாங்க.
அத ஆரம்பிச்சிருவாங்க, ட்ரெண்டா கொண்டு வந்துருவாங்க.
ஆமா, ஆனா 2-3 பேர் கேட்டு அதே டாட்டு போடணும்னு சொன்னாங்க, அதே சாமியை. பட் அது அவரோட குலதெய்வம் போட்டிருக்காங்க.
அத நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா?
நீங்க நாங்க சொல்லுவோம், நீங்க ஏதாவது போனா போடுவாங்க, இல்ல அதான் போடணும்னா போட்டுடலாம் அப்படின்னும்.
ம் ம் உங்களுடைய ம்
நாங்க வந்து கம்பல் பண்ண மாட்டோம், சஜஷன் சொல்றவங்க.
ம் ம் இல்ல, உங்ககிட்ட அந்த மாதிரி வந்திருக்காங்களா இப்போ தலை TATOO-வை பார்த்துட்டு? எத்தனை கிளைண்ட்ஸ் வந்திருக்காங்க?
கேட்டிருக்காங்க. ஒரு 3-4 பேர் வந்திருக்காங்க. என்கொயரி அவர் போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் பண்ணாங்க.
ஓகே. இப்போ உங்களுடைய பிரான்ச் இப்போ சென்னையில மட்டும்தான் இருக்கா? சென்னையை தவிர நீங்க எங்கேயாவது பிரான்ச்சஸ் வச்சிருக்கீங்க?
சென்னையை தாண்டி கோயம்புத்தூர்ல இருக்கு.
ம்
இப்போ ஓவர்சீஸ்ல கூடிய சீக்கிரத்துல ஓப்பன் பண்ணிடுவோம், கடல் தாண்டி.
ஓகே ஓகே. இப்போ அதே மாதிரி தலை TATOO மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா முருகனுடைய TATOO-வும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. முருகன் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் நிறைய வீடியோஸ்ல பார்த்துருந்தேன்.
கண்டிப்பா.
முருகன் TATOO, அதாவது இப்போ வந்து ரொம்பவே எல்லாரும் அதிகப்படியா வணங்கக்கூடிய ஒரு கடவுளா வந்து முருகன் தெய்வன் ஆயிருக்காங்க. தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனை வந்து ரொம்பவே வழிபடுறாங்க. அவங்கள நீங்க போட ஆரம்பிச்சீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ஆக்சுவலாக வந்து எனக்கே பெருசாக அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்தது இனிஷியலில். திடீர்னு எல்லாருமே முருகர் டாட்டு போட்டு இருக்கவும் அப்புறம் நம்மளுக்கு அப்படியே அந்த ஈர்ப்பு தெரியுது. ஏன் அப்புறம் தான் என்னன்னு பார்த்தா இது விஷயமா கடவுள் ரிலேட்டடாக போனோம்னா இது முருகருடைய யுகம் அப்படின்றாங்க எல்லாருமே. அதுதான் உண்மையும். ஸோ முருகரை தான் இன்னைக்கு சீசனே ட்ரெண்டிங் ஆன ஆள் இப்போ. ஸோ இது முருகரோட யுகன்றதுனால அந்த சக்தி எல்லாருமே நிறையவே இருக்கு. இதுல வந்து மக்களும் எப்படி ஆயிட்டாங்கன்னா ஒரு ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி வந்து இப்போ டாட்டுவையும் ஒரு நம்மகிட்ட கடன் வைக்காம காசு கொடுத்து கரெக்டாக பண்ணிட்டு போயிறாங்க. அது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடா கடவுள் மேல இருக்க ஒரு அன்பா பார்த்தீங்கன்னா முருகர் ரொம்பவே ஒரு ஒரு செல்லமான ஆளு, ஃப்ரெண்ட்லியான ஆளு, ரொம்ப அழகான ஆளு. அதுவும் இல்லாமல் கேட்டதெல்லாம் இப்போ எல்லாருமே கொடுக்குறாரு. எனக்கும் நிறைய நடந்திருக்கு. ஸோ நானும் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு நல்லா போயிட்டு இருக்கேன்.
என்னையே வர வச்சிருக்காருன்னா பார்த்துருவாங்களா, நான் வேற ரூட்ல இருந்தேன், என்னையே வர வச்சிருக்காருன்னா அப்போ அந்த அளவுக்கு அவர்கிட்ட பவர் இருக்கு இப்போ சூழ்நிலை. அந்த மாதிரியான பொழுது நிறைய பேர் அவரை நம்பி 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 அவருக்கான வைப்ரேஷன்ஸை ரொம்பவே ஏத்திட்டாங்க. ஸோ ஒரு டைம்ல அவங்க கோயில் காலியாக இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த காலியாகவே இருக்காது, அந்த அளவில் ஆயிடுச்சு. ஸோ அவங்க மக்கள் கடவுள் மேலே வச்சிருக்க அன்போட வெளிப்பாடா அந்த வேல் போடுகிறதா இருக்கட்டும், முருகர் மயில் இல்லை முருகரோட ஃபேஸ், இதெல்லாம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஆஃபரும் போட்டிருந்தோம். நான் ஒரு முருகர் பக்தராக முருக பக்தர்களுக்காக ஆஃபரை கொடுத்து போட்டிருந்தேன். அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் வந்து TATOO பண்ணிட்டு போயிருந்தாங்க. லாஸ்ட் ஒரு நாள் அந்த சஷ்டி முடிகிற டைம் இருந்தது பாருங்க, சண்டே, அந்த டைம்லாம் ஹெவி. ஸோ எல்லாருமே அந்த மாதிரியான ஒரு அன்பை வச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஒரு டைம்ல வந்து பாபா TATOO, பாபாவை அதிகமாக போட்டிருந்தாங்க, அப்புறம் சிவனை அதிகமாக போட்டிருந்தாங்க. இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டு முருகர் தான்.
கண்டிப்பா நீங்க அதிகப்படியான ஒரு கடவுளை வந்து நீங்க உங்களுடைய கையால வரைஞ்சீங்க அப்படின்னா முருகர் தானா? முருகரை தாண்டி வேற யாராவது இருக்காங்களா?
ஆமா, முருகரை தாண்டின்னு பார்த்தா அவங்க அப்பா சிவன் தான்.
ம்.
ரீசெண்ட் டைம்ல நான் மேபி நான் பண்ணதுனால எனக்கு அதிகமாக தோணுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சிவன் ஆல்வேஸ் ஹை தான். அவரது ரெகுலராகவே எல்லாருமே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சீசன் டைம் மாதிரி வரல, ரொம்ப திடீர்னு ஓடுதுங்களே இவ்வளோ பேர் முருகர் முருகர் முருகா முருகான்றாங்க, அந்த அளவுக்கு கிடையாது, கிராஜுவலாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் ஆல்வேஸ் வந்து டாப்ல இருக்கிற ஆள்.
இப்ப நீங்களே சொன்னீங்க சீசன் டைம் மாதிரி தான் இப்ப முருகர் இருக்காரு அப்படின்னு. இதுக்கப்புறம் இந்த இது கம்மி ஆகும்னு நினைக்கிறீங்களா இல்ல அதிகப்படி ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
முருகனுடைய எதை வச்சு சொல்றீங்க?
எனக்கே ஒரு நம்பிக்கை அதிகமாக தான் ஆகும்ன்றது. ஸோ முருகர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நானும் இந்த ஹிஸ்ட்ரி இதெல்லாம் படிப்பேன், இந்த புக்கு, ஆன்மீகமாக இருக்கவங்க, கடவுள் ரிலேட்டடாக இருக்கவங்க கிட்டலாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டேன் இதுக்கப்புறம்லாம்.
முருகருடைய
ஏன்னா எனக்கு நல்லா இருந்தது, அது பாசிட்டிவ் எனர்ஜியாக நல்லா இருக்குன்னா நல்ல விஷயங்களை பேச வேண்டியது தானே அப்படின்ட்டு. ஸோ அப்படி எல்லாருமே சொல்லும் பொழுது இவர் வர்றாருனாலே ஸோ உலகம் ஃபுல்லாக ஒரு பரவுறது தான் வேலையாக இருக்கும், இது வந்து குறையாது, ரொம்பவே அதிகமாகி அதுக்கப்புறம் வேறெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த அளவுக்குலாம் போகல, அவன் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தாட்டு வச்சுக்கிட்டேன். அதனால குறையாது.
இப்ப அதே ஓகே பார்க்கலாம் கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி ட்ரெண்ட்ல இருக்கக்கூடியது இன்னொன்னு என்னன்னா அஸ்தி TATOO. இப்ப அஸ்தி TATOO வந்து நல்ல விதமாவும் நல்ல வழியிலையும் பயன்படுத்துறாங்க, தீய வழியிலையும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உங்க சைட்ல வரும்போது அஸ்தி TATOO-னா ஃபர்ஸ்ட் என்ன?
அஸ்தினா என்னன்னா இந்த இறந்தவங்களோட சாம்பல்ல இருந்து ஒரு சின்ன சாம்பல் எடுத்து நம்ம இங்கோட மிக்ஸ் பண்ணி ஸோ போடுறாங்க.
காமனா போடப்படும்.
இதுதான் அஸ்தி TATOO-வா இருக்கு.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரெண்ட்? அந்த மிக்ஸ் பண்ணும்போது
நார்மல் TATOO போட்டிங்கன்னா வெறும் இங்கோட கண்டென்ட் மட்டும் போகும். அஸ்தி TATOO போட்டிங்கன்னா அதில் என்ன வேணாலும் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது இத்தனைக்கும் எரிஞ்ச சாம்பல் தான், அது மேக்ஸிமம் ஒன்றும் பண்ணாது, இருந்தாலும் அது வந்து கன்சர்ன் கிடையாது. ஸோ இது வந்து இங்கே போடப்படுன்ற மாதிரி அது என்ன ஆகுன்றீங்களா, அது அவங்களோட நம்பிக்கை.
இல்ல அது என்ன பண்ணும் நம்ம போடும்போது என்ன?
ஸோ அவங்க வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க ரொம்ப அன்பு வச்சிருக்க ஒருத்தவங்க இல்லாமல் போகிறாங்க உலகத்தில். முதல்ல வந்து TATOO-ன்றது என்னன்னா நாங்கள் ஒரு TATOO-வை ஒரு காலத்தில் நான் TATOO அது ஒரு TATOO டிசைனுன்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். TATOO-வாகவே இப்போ நாங்கள் பார்க்குறது இல்லை, அது ஒரு மெமரிஸாக பார்க்குறோம், அது ஒரு அன்போட வெளிப்பாடாக பார்க்குறோம், அது ஒருத்தனோட கேரக்டராக, அது அவனோட மீன்ஸ் அவனோட உள்ள இருக்க ஃபீலிங்ஸை வெளியே சொல்கிற விஷயமா அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் நாங்கள் பார்க்கறது ஒரு அன்பு. ஏன்னா
கண்டிப்பா இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது நம்ம ஒரு இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி வைக்கிறதோ இல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறோம்ல.
வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம்தான். ஆனால் கூடயே இருக்கணுன்ற பர்மனண்டான விஷயம். இப்போ ரொம்ப ஃபேமிலியில் ஒரு ஆளாக இருக்காங்க, ஒருத்தவங்க உயிராக இருக்காங்க, அவங்க இறந்துட்டதுக்கு அப்புறம் அவங்கள வந்து ஃபோட்டோவில் ஃப்ரேமில் மாட்டுவாங்க. ஆனால் அவங்கள கூட இருக்க ஃபீல் இருக்குமானா இருக்காது, அவங்களோட சந்தோஷம் இருக்குமானா இருக்காது. ஆனால் நாங்கள் இன்னைக்கு நிறைய பேரை சந்தோஷப்படுத்திருக்கோம், அவங்க கண்ணை கலங்க வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் ஒரு எமோஷனல் பயங்கரமாக இருக்கிறத நான் ஃபீல் பண்ணிட்டேன். அவங்களுக்கு அதை கொடுத்த உடனே அவங்க உடம்பு கூடயே அவங்கள கொடுத்துட்ட மாதிரி ஒரு ஃபீல். நான் எங்கே போனாலும் வருவாங்க, இனி எங்கள் அப்பா, இனி எங்கள் அண்ணன் எங்கே போனாலும் என் கூட இருப்பான், என் பையன் எங்கே போனாலும் என் கூடயே இருப்பான், நான் சாகுற வரையும், நான் கல்லறையில் போகிற வரைக்கும், மண்ணில் போகிற வரைக்கும் என் கூடயே இருப்பான். அந்த உள்ளுணர்வோடு அவங்க பேசுறதுக்கு அப்படிலாம் பார்க்கும்பொழுது அது ஒரு மெமரிஸாக நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். Not tattoo just ஓ பச்சை குத்துறது டேட்டுலாம் வந்து எதுக்குப்பான்ற மாதிரியே கிடையாது, இது ஒரு ஃபீலிங், எமோஷன். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இதில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு படி மேலே போயிட்டு இவங்க அஸ்தியை வந்து அதில் கலந்தாங்கன்னா அவங்க இறந்தவங்களோட கடைசி அந்த உடம்புல இருக்க ஒரு விஷயத்த நான் சேர்த்துட்டேன், என் கூட இருக்காங்க அப்படின்ற அவங்களோட நம்பிக்கை. ஸோ இது வந்து ரெக்கமெண்டபிளாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது, கன்சர்னாக பண்ணுறது கிடையாது.
எதனால ரெக்கமெண்ட் பண்ணல?
அது எங்கள் ஃபீல்டுலேருந்து அவுட் ஆஃப் டாப்பிக்காக இருக்குது. இன்னொரு மேட்டர் என்னென்னா, ஒரு இங்கில் இது இதுதான் இருக்கணும் பொழுது இது வர்றதுன்றது எங்களுக்கு அப்ரூவல் கிடையாது இல்லையா? அது வந்து எந்த நாட்டோட கவர்மெண்ட்டும் அப்ரூவல் பண்ணல. பட் அவங்களோட பர்சனல் ஒப்பீனியனில் கன்சர்னில் அவங்க பண்ண சொன்னாங்கன்னா பண்ணி நாங்கள் பண்ணித்தரோம்.
நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
பண்ணியிருக்கோம். நான் இனிஷியலில் நாங்கள் அது பண்ணிகிட்டே இருந்தோம் நிறையவே.
எத்தனை இது பண்ணிருக்கீங்க?
ஒரு 10-15 பேருக்கு பண்ணியிருப்போம். அதை மாதிரி
கண்டிப்பா இந்த அஸ்தியை வச்சு அதாவது பிளாக் மேஜிக்லாம் வந்து பண்றதாலாம் சொல்றாங்களே, இதை எப்படி பாக்க?
அஸ்தியை வச்சு பணம் தெரியலங்க, முடியை வச்சே பண்ணுறாங்க மேஜிக்ன்னும் பொழுது. ஆமாம், பொண்ணுங்களா கண்ணிலேயே மேஜிக் பண்ணுறாங்க, அப்போ இதை வச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான ஆட்களை நாங்கள் இன்னும் பார்க்கல. அவங்க வந்திருந்தாலும் எங்களுக்கு தெரியாது, பார்க்கல. மெயினாக வேணாம், நெகட்டிவான விஷயத்துக்குள்ள அப்போ போய்க்க வேணாம், ரொம்ப பாசிட்டிவ்க்கு அப்ரோச் பண்ணுற ஆள்.
கண்டிப்பா. சரி, இப்ப நம்ம முன்னாடி வந்துடலாம். இப்ப நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர வரதான் என்ன வந்து ஒரு ஷார்ப்னர்ல ஒரு பென்சிலை ஷார்ப் பண்ற மாதிரி நான் வந்து கூர்மையாறேன் அப்படின்னு நீங்க அழகா சொல்லியிருந்தீங்க இல்லையா?
வா.
இப்போ உங்ககிட்ட ஒர்க் பண்ணவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டா போய் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அந்த வீடியோமே ரொம்பவே வைரல் ஆச்சு இல்லையா? அதுக்கு நீங்க ரிப்பீட் நீங்களும் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருந்தீங்க. என்ன ஆச்சு அந்த இடத்துல?
பேசிக்காக சிம்பிள் தான் உங்களுக்கு சொல்லணும் லாஜிக்காக. நீங்கள் இப்போது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கேட்ரிங் வச்சுருக்கீங்க, நான் அந்த ஃபுட்டு நல்லா இருக்கு என்னன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ABCD catering உங்கள் பேர், ஃபுட்டு நல்லா இருக்கு, மக்கள் என்ன சொல்லுவாங்க?
ம். ABCD கேட்டரிங்ல இருந்து சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. அதுக்கு வேலை செஞ்சவங்களா இருக்கும், ஓனர் சம்பளம் கொடுத்துருவாரு, எல்லாமே பண்ணிடுவாரு, எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருவாரு, ரூமு கொடுத்துருவாரு, தங்க கொடுத்துருவாரு, ஃபுட்டு கிட்டு எல்லாம் கொடுத்தாச்சு, போனஸ் கினஸ்லாம். இப்போ அதை தாண்டி அதில் நல்லா இல்லாமல் போயிடுச்சு. ABCDயில் ஏதோ ஒன்று கரப்பாம்பூச்சி விழுந்துச்சு, எலி விழுந்துருச்சு, நல்லா இல்லை ஃபுட்டு, யாரும் சொல்லுவாங்க?
ஆமா, ஏபிசி ஓனர்.
அப்போது உங்களுக்கு தேவையான ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நம்ம அன்பாக பார்த்துக்க முடியும், நம்ம சேலரியை கொடுக்க முடியும், அவ்வளோதானே பண்ண முடியும். இவர் தான்ப்பா தண்ணி தெளிக்கிறவர், இவர் தான்ப்பா சமையல்காரர், இவர் அரிசி போடுவாருப்பா, இவர் விட்டாருப்பா அப்படின்ற மாதிரி பண்ண முடியாதுங்க இல்லையா? ஸோ அந்த அப்படின்ட்டு இவ்வளோ வருஷமா கஷ்டப்பட்டு நான் வளர்ந்து வந்து எல்லாமே பண்ணி என்னால் சேலரி தானே கொடுக்க முடியும்.
அவங்கள ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
இவங்களை ப்ரொமோட் பண்ணுறன்றது என்னால் பண்ண முடியாதுங்களே.
ஆக்சுவலா நீங்க சொல்றது சரிதான். இருந்தாலும் கூட இருக்கிறவங்கள வளர்த்து விடுறதுல தப்பு இல்லையே.
கூட இருக்கவங்கள வளர்த்து விடுறதுன்றது தப்பு கிடையாது.
ம்.
ஆனா இவங்க வந்து இவங்களோட ஒட்டிக்கின்னு வளரணுன்ற எண்ணத்துல வரும்போது அது தப்புங்க இல்லையா?
அதாவது உங்களை விட மேல போகணும்னு நினைச்சா அது தப்பு, உங்க கூடயே சேர்ந்து வளரணும்னு நினைச்சா அது தப்பு இல்ல தானே?
ம் ம் கரெக்டு. ஆனா அதை வந்து உண்மையா ஓப்பனா சொல்லணும். நான் வந்து இதுதான், எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒரு வாழ்க்கை நீங்க வழிகாட்டுங்க. இது வந்து ஒரு குரு, இப்போ நம்ம திருவான்மியூர்ல இருக்க பாபாவா இருக்கட்டும், ஒரு ஒரு குருக்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம மனசுல இருந்து என்ன கேட்கணும்னா எனக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுப்பா அப்படின்னு பண்ணி வணங்கி கும்பிட்றோம். அவங்க தான் கடவுள். கடவுள் கிட்ட அதானே சொல்றோம், வழிகாட்டு ஐயா அப்படின்றோம். அப்போ எங்களை வணங்க வேணாம், ஓப்பனா இருக்க விஷயத்த சொல்லணும்ல. நான் இதை மாதிரி வந்து கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு என்ன பண்றது இல்லை, வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுங்க, நான் ஃபாலோ பண்றேன் நீங்க சொல்றது. இது சொன்னா உங்களை எந்த ஒரு டீச்சரா இருந்தாலும் மாஸ்டரா இருந்தாலும் கொடுப்பாங்க.
அதான் சொல்லி.
இப்போ இருக்கவங்கள வேற யாராவது ஒருத்தர் தாங்க அப்படி இருப்பாங்க.
ம்.
ஆனா வரதே வந்து சைலண்டா ஒரு நம்ம கதையை என்னன்ற கத்துக்கிறதுக்கும் நம்ம கூட இருந்து ஒரு பிராண்டிங் ஆகணும், வளரணும்.
ம்.
இவங்க கூட இருந்தா கிளைண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம், இவங்க கூட இருந்தா நம்ம ஃபேம் ஆகிக்கலாம். இதுக்காகன்னு வரும் பொழுது அதை நம்ம தர மாட்டோம்ல, தர மாட்டோம்னு சொல்லி தான் நம்ம வேலைக்கு எடுக்கிறோம். அதை நாங்கள் பண்றது எங்க வேலை கிடையாது.
ம்.
இஷ்டம் தான் செய்யலாம், இல்லைன்னா பரவாயில்ல போகலாம், ஓப்பனா சொல்லிடுவோம்.
ஓ, இத சொல்லியே தான் நீங்க வேலைக்கு எடுக்கீங்களா?
இல்லைன்னா அது நம்பிக்கை துரோகமா என் பேர்ல ஆயிடக்கூடாதுங்களே. நீங்க என்கிட்ட வேலைக்கு வரீங்கன்னா இது இதெல்லாம் இருக்கு, ஸோ நாங்கள் உங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக பண்ணோம்.
ம். ம். எந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்?
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்பர் 1, நீங்கள் கிளைண்ட் கிட்ட அன்வான்டாக வந்து பேசக்கூடாது, ஆனால் நம்பர் ஷேர் பண்ணுறது, பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது.
பேசக்கூடாது. ம்.
இன்னொன்று வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸை வந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம் உங்கள் போர்ட்ஃபோலியோக்காக.
ம்.
இங்கேருந்து நாளை பின்ன ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்கன்னா இது எல்லாம் பிஸ்னஸ் ஓனர்ஸ் தான் தெரிஞ்சுக்கிறது.
ம்.
நிறைய நிறைய tattoo studio owners face பண்ணிட்டு இருக்காங்க இதான். ஸோ எல்லா பிஸ்னஸும் சொல்லுவோம்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் உங்கள் வேலைக்காக, நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடாது எங்கேயும்.
ம். ம்.
நீங்கள் பண்ணுற ஒர்க்கு அஃபிஷியலாக H2ல மட்டும்தான் போஸ்ட் ஆகும்.
ம்.
அண்டு உங்களை நாங்கள் வந்து காட்டி ப்ரொமோட் பண்ண மாட்டோம். இதனால ப்ரொமோட் ஆகுறதுனால என்னென்னலாம் ஆகுதுன்னு சொல்லிடுவோம். இதுக்கப்புறம் அப்படி ஆகும் இப்படி ஆகும், இதெல்லாம் வந்து எங்களுக்கு பேஸ் பண்ண எனக்கு அது வேலை இல்லைப்பா, டைமும் கிடையாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ எங்களுக்கு என்னதானா கிடைக்கும்? நீங்கள் கேட்குற சேலரி கிடைக்கும். என்ன கேட்குறீங்க? இது கேட்குறீங்க. அது என்னால் அதை வந்து என்னால் தர முடியுமா இல்லையான்றதான் இது.
ம்.
தரம்பா, ஃபுட்டு தரேன், ரூம் தரேன், இதோட முடிஞ்சிச்சு.
ம்.
நீங்கள் நல்ல வேலை கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு நல்ல ஊதியம் கொடுக்குறேன், முடிஞ்சிச்சு. அதை தாண்டி இதெல்லாம் வந்து கிடையவும் கிடையாது, அது லீகலாகவும் வந்து பாசிபிள் இல்லாத ஒரு விஷயம்.
விஷயம். கண்டிப்பா.
ஸோ அதனால் வந்து ஒரு அட்வொகேட்டே கூட ஒருத்தவங்க வீடியோவும் போட்டிருந்தாங்க, அண்ட் நாங்களும் லீகலாகவும் மூவ் பண்ணோம். ஸோ இதுதான் நடக்கிற விஷயம் அப்படின்னு பார்க்க சொல்ல இவங்க எதனால இதை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக ஒரு கோவம் வன்மா வளர்ந்தா பிடிக்காது, வளர்ச்சி பிடிக்க மாட்டேங்குது, யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதுங்க, யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட வருது.
சரி.
ஆனால் அவங்களும் நம்மளோட வளர்ச்சி பிடிக்காம பண்ணுற விஷயங்கள் நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோன்றதை காட்டுற உதாரணமாக இருக்கு. பட் அவங்க இதை மாதிரி பண்ணி பண்ணுறதை விட என் பசங்களுக்கே கூட நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நல்லா பண்ணுங்கடா, நல்லா பண்ணுங்க, என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்க என்ன விஷயம், நீங்கள் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சொல்லுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
ம். அந்த மாதிரிலாம் ஸ்டூடியோ ஓபன் பண்ணியிருக்காங்க.
ஒரு நான் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மாதிரி வந்து ஒரு 3-4 பசங்க போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஸ்டுடியோ ஓப்பனும் பண்ணுறதுக்கான ஹெல்ப்பும் சரி, அவங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன பண்ணுன்ற ஐடியாஸும் நிறையவும் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் பண்ணுறவங்க இருக்காங்க. இதெல்லாம் இப்படி பண்ணுறதை விட்டுட்டு ஸோ ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணாலே நம்மளை பார்த்து எரியறதை விட அவங்க பகபகன்ட்டு நல்லா பெரிய அளவு எரிஞ்சு வளர்ந்து வருவாங்க. ஸோ இதாங்க.
கண்டிப்பா. இப்போ ஓவராலா TATOO-ல என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு உங்ககிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் தெரிய வருது. நீங்களே வந்து நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. உங்ககிட்ட அதாவது என்கிட்ட சொல்லிட்டா நானே வளர்த்து விடுறேன்.
உண்மையா இருந்தா எல்லாருக்குமே எல்லாமே, நான்ட்டு கிடையாதுங்க, எல்லாருக்குமே எல்லாமே பண்ணுவாங்க.
உண்மையா இருந்தா. ம், ம்.
கடவுளே பண்ணுவாரு. உன் தொழிலும் பண்ணும். நீ யாருக்கு உண்மையா இருக்கியோ அது எல்லாமே இருக்கும். அது லவ்வா இருக்கட்டும், கடவுளா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமேலையும் உண்மை இருக்கணும். உண்மை இல்லைன்னா யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. எல்லாத்துக்குமே கர்மான்னு ஒன்று இருக்கும். நீங்க செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே அது பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால உண்மைன்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா எல்லாருமே நிம்மதியா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நிம்மதியா இருந்தால் வளர்ந்துடலாம்.
கண்டிப்பா. TATOO-ல இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறைய எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி ரோஜேஷ்.
Thank you.